ஆ, ஒரு வழியா உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிச்சுப்ட்ட.
எல்லாம் அவன் செயலியா. காலா காலத்துல அவ கழுத்துல ஒரு தாலி ஏறிடுச்சு, எனக்கு நிம்மதியா.
ஆ, உன் வேலை முடிஞ்சிடுச்சு. என் வீட்லயும் ஒரு புட்டச்செருக்கி இருக்காளே, அவளுக்கு எப்ப நேரம் காலம் வரப்போகுதோ? இந்த பாரு, வாய் நாலு வாய் சிறுக்கிக்கு இவ்வளோ நீளம் கிழியுது, என்ன நடக்க போதோ?
எல்லாம் இந்த வாயாடிக்கு தகுந்த மாதிரி ஒரு வாயாடி பையன் வந்தா சரியா போகுது.
ம் ஆ ம்
கவலைப்படாத, எல்லாம் நடக்கும்.
என்ன பெருசு, சௌக்கியமா?
சௌக்கியம்தான். இந்நேரத்தில் தனியா எங்க போயிட்டு வர்ற?
ஆ, இப்பதான் டாஸ்மாக்ல போய் ஒரு குவார்டர் அடிச்சிட்டு வரேன். அப்பா கொஞ்சம் ஊறுகாய் இருந்தா தரியா?
அடி பொட்டச்சிறுக்கி, பெத்த அப்பங்கிட்டியே ஊறுகாவா கேட்குற நீயே?
ஊறுகாய் இல்லைன்னா என்னப்பா, ஒரு ஆம்லெட் போட்டு தாயேன்.
அடி பாதகத்தி, என்ன பேச்சு பேசுறாயா? இதுக்கு தான் யா பொம்பளை பிள்ளைங்களை அதிகமாக படிக்க வைக்க கூடாதுங்கிறது.
ஆமா, துரை சொல்லிட்டாரு. எங்க அப்பா என்ன என்ன கலெக்டருக்கு படிக்க வச்சுட்டாரு. பத்தாம் கிளாஸ் படிக்க வச்சுட்டு இந்த பேச்சு பேசுற? பொட்ட புள்ளைங்க ஒதுங்க ஒரு இடம் இல்லாம இருக்கே, வீட்ல ஒரு கக்கூஸ் பாத்ரூம் கட்டுவோம்னு அறிவு இல்லாம ரெண்டு கிழவங்களும் சேர்ந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. ஆளுங்களை பாரு. தெரியாம தான் கேக்குறேன், உங்க அப்பனும் பாட்டனும் உங்களை மாதிரி வயக்கட்ட பிளாட் போட்டா வித்தானுங்க.
ம்
அங்க பூரா அடுக்குமாடி கட்டடம் வந்துருச்சு. பொட்ட பிள்ளைங்க ஒதுங்க கூட இடம் இல்லாம இருக்கு. எந்த பக்கத்துல இருந்து எந்த பையன் வந்துருவானோன்னு செத்து செத்து பொழைக்க வேண்டியதா இருக்கு.
அந்த காலத்துல
என்ன என்ன அந்த காலத்துல? அந்த காலத்துல எங்க ஆத்தா அப்பன் பாட்டன் பாட்டி எல்லாம் ஆய்காட்டுல தான் ஆயிருந்தாங்கன்னு சொல்ல போற, அதுதானே?
செருப்பு பிஞ்சிடும் நாயே.
நாங்க என்ன ஆம்பளைங்க மாதிரி வெக்கங்கட்ட ஜென்மங்களா? நினைச்ச இடத்துல காலை தூக்குறது, நினைச்ச இடத்துல வேட்டியை தூக்கிட்டு குத்த வைக்கிறதுன்னு.
ஆ
ஆ?
அடி பாதகத்தி, என்ன பேச்சு பேசுறா? பாவம் அந்த இருளாண்டி, அந்த நாயை எப்படி தான் கரை சேர்த்த போறானோ.
என்னப்பா, யார கரையேத்த போறீங்க?
அம்மா செல்வி, அந்த அஞ்சலை கூட நீ எந்த பேச்சுமே வச்சுக்க வேண்டாமா.
ம்.
அவ பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவ வாய் பிறந்திருக்கும் போல இருக்கு. அப்பப்பா, அவ அப்பன் என்ன பாடுபட போறானோ தெரியல. யாரையுமே மதிச்சு பேசுறது இல்லம்மா. சரி சரி, பசிக்குதுமா, கஞ்சி எடுத்து வை.
ஆ சரிப்பா.
ம். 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 அ. அஞ்சல, அ, அஞ்சல, அஞ்சல. அ,
என்னடி காலங்கத்துல வைத்து கலக்கிச்சா?
ஐயோ, சீக்கிரம் கிளம்புடி, சீக்கிரம்.
இவ ஒருத்தி மாசத்துல பத்து நாள் வயித்தை பிடிச்சுக்கிட்டு காலங்கத்தால தூங்க விடாம.
சரி சரி, கோச்சுக்காத அஞ்சல, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரமா வந்துடலாம்.
என்னத்த சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வர்றது. சரி சரி வா.
ஏண்டி, இந்த பக்கம்தான் யாரும் இல்லையே, அந்த பக்கமா போயேன். இவ்வளோ தூரம் நடக்க வைக்கிற பாரு.
எங்கடி ஒதுங்கிறது?
நில்லுங்கடி.
ஐயோ
அடியா குமரி பண்ணுங்க, ரெண்டு பேரும் எங்கடி கிளம்பிட்டீங்க? உனக்கு தெரியாதா பாட்டி, பக்கத்து ஊர்ல சர்க்கஸ் வந்திருக்கான். அதுல இருந்து ரெண்டு சிங்கம் தப்பிச்சு நம்ம ஊர் பக்கம் வந்துருச்சான். சிங்கத்தை பிடிக்க தான் போயிட்டு இருக்கோம். ஆ அடியே, உன் வாய் கொழுப்பெல்லாம் உன் அப்பங்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னா நாக்கு இழுத்து வச்சு எடுத்துருவேன்.
ஐயோ,
ஆமா. ஏய் கிழவி, இந்த உதாரெல்லாம் உன் புருஷன்கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத. ஆமா.
வாடி போலாம், தாங்க முடியல.
அடியாத்தி, உனக்கு இன்னும் பத்து நாள்ல கண்ணால மாம்ல. உங்க அப்பங்காரன் சொன்ன மவராசி நல்லா இருடிமா. சரி, ரொம்ப தான் உருகாத, சீக்கிரம் வழிய விடு, இல்லைன்னா இந்த மகராசி இங்கே ஆயி போயிடுவா. அடியாத்தே போங்கடியே.
வா,
அட திமிரு பிடிச்ச நாயே, உன் வாய் திமிரெல்லாம் உன் புருஷங்காரன் தான் வந்து அடக்கணும். நல்லா வந்து சேர்ந்தாளுங்க பாரு. அதுக்கெல்லாம் இன்னொருத்தன் இனிமே தான் பிறக்கணும் கிழவி.
பேசாம வாடி.
வர்றவனுக்கு இந்த அஞ்சல வைப்பா ஆப்பு. ஒரு தடவை ஆய போறதுக்கு நம்ம ஊரு எத்தனை தடவை சுத்தி சுத்தி வருது. காரமும் பிடிச்சது.
இன்னும் எவ்வளவு தூரண்டி போறது? என்னால முடியல.
ஏய், இந்த இடம் பரவாயில்லையாடி? ஆ, எவனும் வரமாட்டான்.
சரிடி.
மாப்ள என்னதான் சொல்லு, காலையில வயக்காட்டுல காத்தோட்டமா ஒதுங்குற சுகமே சுகந்தான்.
ம், சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள வரானுங்க பாரு. ஏன் சுகமா இருக்காது?
அப்பா.
நீ எப்படி உட்காந்துக்க, நான் அப்படி நிக்கிறேன்.
ம்.
சரி, அப்படி போய் ஒதுங்குவோம் வாங்க. ஆ,
ஆ ஆ வா வா.
கட்டையில போறவனுங்க பொம்பளைங்க ஒதுங்குற இடத்துல இந்த நாய்ங்களுக்கு என்ன வேலை?
என்னாச்சு செல்வி, ஏதாவது காத்து கருப்பு அடிச்சிருச்சா?
இல்லடி பாம்பு.
ம், ஆய்க்காட்டுல பாம்பு வராம ஆனையா வர அடிச்சி வா.
வாடி சீக்கிரம், பொழுது வேற விடிஞ்சிருச்சு. ஆள் நடமாட்டம் அதிகமாயிடும், நம்ம ஒதுங்க கூட முடியாது.
என்னையா பையன் நடந்துக்கிட்டு வாங்கய்யா.
அதான் வர்றோம்ல மச்சான். ஹே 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
செல்வி, ஏய் செல்வி, என்னடி லூசு மாதிரி இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்க? கிராமத்துல பொட்ட சிரிக்கியா பிறந்துட்டா இந்த கொடுமையெல்லாம் படத்தான் செய்யணும். கொஞ்சம் பொறுத்துக்கு செல்வி. சாயங்காலம் சீக்கிரமா வந்துடலாம் செல்வி.
ஆஹா, இந்த பழைய சாதத்துக்கு தான் அந்த காலத்தில் அமிர்தம்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. எவ்வளவு அருமையா இருக்கு.
ஏண்டி அறிவு கெட்டவள, அப்பன் ஒருத்தன் பசியோட இருப்பான்னு உனக்கு தெரிய வேண்டாம்? இப்படித்தான் தாமதமா ஊரெல்லாம் சுத்திட்டு வர்றதா? போனோம் வந்தோன்னு இருக்கக்கூடாது நீ.
அட நாசமா போனவனே, ஒதுங்க கூட இடம் இல்லாம தவிச்சிட்டு இருக்கேன். வீட்டுல ஒரு கக்கூஸ் கட்டு கக்கூஸ் கட்டுன்னு கதறிட்டு இருக்கேன். உன் காதுல விழலையா? இந்த லட்சணத்துல கல்யாணமா கருமாதியா? ஒரு இழவு வேண்டாம். முதல்ல கக்கூஸ் கட்டுற வழிய பாரு. அதுக்கப்புறம் தான் நான் எவனுக்கும் கழுத்தை நீட்டுவேன். கக்கூஸ் கட்டுறதுக்கு வழி இல்லாத உனக்கெல்லாம் கஞ்சி ஒரு கேடா?
அடி மூதேவி, உனக்கு என்ன பேய்கை பிடிச்சிருக்குதா? இவளுக்கு கக்கூசு கட்டி தரணுமாமல கக்கூசு. நான் அவன் அவன் காலில் விழுந்து காப்பவுன்னு அரைப்பவுன்னு நகையை சேர்த்து உன்னை எவன் தலையிலையாவது கட்டி வைக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். கக்கூஸ் கட்டுங்கிறா மூதேவி.